திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் சிவபுராணம் 5 வரிகளும் அதற்குரிய பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். சிவபுராணம் மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமானை தன் கரம் பறந்து எழுதிய தெய்வ நூல். 51 பதிகம், 658 பாடல். சிவபெருமானை தன் கரம் பறந்த எழுதுகிறார் இந்த 658 பாடலையும். அதில் முன்னம் பதிவிலேயே நம்ம 15 வரிகளுக்குரிய பொருள் விளக்கத்தை பார்த்துட்டோம். இப்போ அடுத்தாப்புல உள்ள 5 வரிகளை பார்க்க போகிறோம். சிவபெருமான் கரம் வந்து எழுதுகிறார். இதோட ஒரு விசேஷம் வேணும்னா எந்த விசேஷம் இந்த உலகத்திலே இதுதான் சிறப்பு. சிவபெருமான் ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கட்ட விரலில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகில்லியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் ஆளும் அறியா அழலுருவாய் நின்றவர், கங்காளர், கையிலை மலையாளர், காண பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர், தீயினும் வெய்யர், புனனினும் தண்ணியர், சேயினும் நல்லர், தாயினும் நல்லர். கருணாமூர்த்தி சிவபெருமான். சிவபெருமானுடைய கருணை கலைனினும் பெரியது. அப்படிப்பட்ட சிவபெருமானை தம் கரமருந்து எழுதுகிறார். இப்போ நம்ம 5 வரிகளை பார்த்துட்டு அதுக்கு பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். இந்த 5 வரிகளுக்குரிய சிறப்பை உணரணுங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ விளக்கம் கொடுத்தோம். ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான். மாணிக்கவாசர மகிழ்ச்சியோட இந்த சிவபுராணத்தை நான் உரைக்கிறேன், என் வினையெல்லாம் கழிகிறதுக்கு அப்படிங்கிற. அதை நாமும் பாடுன நாமும் ஓதுன வினைகள்லாம் கழியும். இந்த சிவபுராணத்தை திருவாசகத்தையே தேனுக்கு ஒப்பிட்டு சொல்ல காரணம், திருவாசகம் என்னும் தேன் அப்படின்னு சொல்ல காரணம், தேனு தானும் கெடாது, தன்னை சேர்ந்த பொருளையும் கெடவிடாது. அதுபோல இந்த திருவாசல சிவபுராணம் படிக்கிறவனும் கெட்டு போக மாட்டான், அந்த காதால கேட்கிறவனும் கெட்டு போக மாட்டான். அவ்வளோ மகத்துவமானது. நாமும் படிக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். முதல்ல நாம படிக்கணும். நாடகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. வீட்டில் பெண்கள் எப்போ பார்த்தாலும் நாடகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தால் வாழ்க்கை நமக்கு வீணாயிரும், மண்பானை உடையது போல் உடஞ்சிரும். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. நாடகத்தை பார்த்து நம்ம வாழ்க்கையை உடைச்சிடக்கூடாது. நம்ம சிவபக்தியில் நம்ம சிந்தையை செலுத்தணும். அதுக்கு தான் அந்த சிவபுராணம். ஏதோ ஒரு நல்ல நல்ல வெள்ளி செவ்வாயிலாச்சும் நம்ம இதை ஓதணும். திங்கக்கிழமையில ஓதலாம், பிரதோஷங்களில் ஓதலாம், இது போல் ஓதணும். ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவபெருமான் கருணாமூர்த்தி, அவர் கருணை கடலினும் பெரிது. அதாவது எந்த ஒரு இன்பமும் திகட்டி போயிடும், தெவிட்டாத இன்பம் அந்த சிவ இன்பம்தான். வெறுக்காத இன்பம் அந்த சிவ இன்பம் தான். கருணை பண்ணக்கூடியவர் சிவபெருமான்.
எல்லா உயிர்களுக்கும் கருணை பண்ணக்கூடியவர். ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, மலை போல கருணை பண்ணக்கூடியவர் சிவபெருமான். சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன். இப்போ இந்த திருவாசகம் நமக்கு மருந்து போல. கடையில் போய் ஒரு நோய்க்கு மருந்து வாங்குகிறோம், நோயே சரியாகிடுது. இப்போ நம்ம வினைக்கு மருந்து இந்த திருவாசகம். அதை நம்ம 5 வரியாச்சும் படிக்கணும், பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதுக்கு எடுத்துக்காட்டு, நமக்கு எந்த ஒரு ஜீவனும் முன் ஜென்மத்தில் சிவபெருமானுக்கு நமக்கு இருந்த தொடர்பு நம்ம செய்யக்கூடிய தீவினைகள்னால மறைஞ்சு போயிடும். சூரியனை மேகம் மறைத்தது போல. அவ்வாறு இருக்க தக்க சமயம் வருது, மேகம் விலகும், சூரிய வெளிச்சம் உலகுக்கு படுறது போல இந்த சிவபெருமானுடைய கருணை நம்ம மேலே படும். எடுத்துக்காட்டு தான் சுந்தரமூர்த்தி நாயனார் திருநாவுக்கரசர் முன்வினை பயனாக அவர் கைலாயத்தில் முனிவராக இருக்க ராவணனுக்கு உபாயம் சொல்ல போக பூலோகத்தில் பிறந்து அவருக்கு சூழ நோய் தொத்திக்குது. அதே போல் சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயத்தில் இருக்க பெண்கள் மேலே ஆசைப்பட்டதுனால பூலோகத்தில் பிறந்து சிவகதி அடைக்கிறார் அவர் அருள்னால. இதுக்கு எடுத்துக்காட்டு, அவன் அருளாலேயே அவன் தாழ் வணங்கி. அவர் கருணை பண்ணாதான் அவரையே அடைய முடியும், அவரை வணங்க முடியும். எத்தனையோ பெரியவர்கள் சிவபுராண வரிகளை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு செங்கல்லாக இருந்தாலும் ஒரு மணலாக இருந்தாலும் அவர் அருள் இல்லாமல் அந்த கோயிலுக்கு வாங்கி கொடுவாங்க. எவ்வளோ பெரிய கோடி சொன்னாங்க. ஆக அது 100க்கு 100 உண்மை. சிவபெருமான் கருணை இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போகணுன்னாலும் அவர் மனசு வச்சாதான், அழைச்சாதான் போக முடியும். இல்லாட்டி நம்ம என்னதான் மெனக்கட்டு போனாலும் கோயில் கதவங்க நட சாத்திடுவாங்க, ஏதாச்சும் ஒன்று ஆயிடும். அதுக்கு தான் பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் இருந்தால் மட்டுமே சில காரியங்கள்லாம் செய்ய முடியும். அதில் ரொம்ப முக்கியமான இந்த சிவகைங்கரியம் எல்லாராலையும் செஞ்சிட முடியாது. சிவகைங்கரியம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பான் ஒருத்தவன். ஒரு சிவத்தொண்டு கேட்டு உளுந்து போயிடும், அடுத்த தொண்டை செய்வான், கேட்டு உளுந்து போயிடும். தொடர்ந்து செய்ய முடியாது. புண்ணியம் இருந்தால் தான், அவர் கருணை பண்ணாதான் அப்படியே முடக்கி விட்டுருவார். அப்படிப்பட்ட சிவபெருமான் ஏன் முடக்கிறார் அப்படின்னா, வலை வீசி மீன் பிடிக்கிறது போல அடியவர்களை பிடிப்பாராம். நல்ல அடியவர்களை, மீனவன் போல. அப்படிப்பட்ட ஒரு சிவபெருமான் கருணாமூர்த்தி. நம்ம இந்த நம்மளுடைய வினைகள்லாம் கழியணும் அப்படின்னா நம்ம இந்த சிவபுராணத்தை படிக்கணும். மகிழ்ச்சியோட ஓதுறன்னு அவர் சொல்கிறார், நாமும் ஓதணும். மாணிக்க வாசக சிவபெருமானே அந்த மாணிக்க வாசகருக்கு குருவாக இருந்து கருணை பண்ணார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. இவர் குருவை தேடி போல, இவர் குதிரை வாங்க தான் போறாரு. ஆனால் சிவபெருமானே அவர் வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கார். அடியவன் வருவான் அப்படின்னு முன்வினை பயனாக. அதான் நம்ம எப்பயுமே நம்ம தீவினைகளை கழிக்கணும்னா நம்ம மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம கோயிலுக்கு போகிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. வீட்டில் உட்காந்து மனசார இந்த திருவாசகத்தில் இந்த சிவபுராணத்தை 5 வரையும் படித்தோம்னாலே போதும், நமக்கு வினை கழிஞ்சு போயிடும். ஏன்னா சிவபெருமானே தன் கரமறந்து எழுதிய தெய்வ நூல். இதுக்கு மேலே ஒரு சக்தி நமக்கு தேவைன்னா தேவையில்லை. அதுபோல் மந்திரங்களில் மகா மந்திரம் அந்த பஞ்சாட்சர மந்திரம். சிவாய நம என்றிடு நீர். நம்ம திருநீர் நாமும் பூசணும், பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சிவ வழிபாடோட மகத்துவத்தை, மகிமையை அதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும்.
சிவபெருமான் கருணாமூர்த்தி. யார் பக்திக்கும் அவரு கருணை பண்ணுவார். நண்டுக்கும் அருள்வார், நாரைக்கும் அருள்வார், சிலந்திக்கும் அருள்வார், சர்ப்பத்துக்கும் அருள்வார், யானைக்கும் அருள்வார், குரங்குக்கும் அருள்வார், தேவருக்கும் அருள்வார், அரக்கனுக்கும் அருள்வார், யாவருக்கும் அருள்வார். அப்படிப்பட்டவர் கருணாமூர்த்தி. திருச்சி.